Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம Rain Lily பூ நிறையா பூத்துருக்கு. நான் அதில் நிறைய ஐடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒயிட் கலர் ஆர்டினரி வெரைட்டி தான். எந்த கெமிக்கல் ஃபர்டிலைசரும் கொடுக்கல. Jeeva's terrace garden potting mix தான், அந்த ஃபர்டிலைசர் தான் கொடுக்குறேன். எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். பாருங்கள், ரெயின் வந்தாலே ரெயின் லில்லிக்கு கொண்டாட்டம் தான். வெரைட்டி வெரைட்டியாக Rain Lily பூத்துருக்காங்க. ஃப்ளவர் ஷோ போல் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இதுக்கு பேர் செக்ஸி. செண்டா வந்து செகண்ட் டே. இது வந்து சீட் க்ரோயிங் தான், நார்மல் வெரைட்டி, நிறைய பூக்கும், டார்க் எல்லோ. பாருங்கள், எல்லா ரெயின் லில்லியும் பூத்துருக்காங்க. நான் இப்போ தான் கொஞ்சம்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஐடியெல்லாம். நான் அந்த மார்க் பண்ண ஐடியெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படின்னா நீங்களும் உங்கள் கார்டனில் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் ஜம்போன்னு சொல்லுவாங்க. ஓகே, பாருங்கள், இது ஜம்போன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இது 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 கிராண்டி ஃப்ளோரா. இது பாருங்கள் சிண்டா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி.
இது பிரைட் ஐ. இது எப்பவுமே பூக்கு, நல்லா ட்ராபிக்கல் போல் நிறைய பட்டும் வந்துருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இது ஆர்டினரி ஒயிட்டு தான், சீட் க்ரோயிங். இதுக்கு பேர் டாரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இதுவும் பிங்க் கலரில் ஒரு அழகாக இருக்குது. இதுக்கு பேர் ஃபஸ்ட் லவ்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் எட்டர்னல் ஃப்ளேம். இது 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 பிரைட் ஆஃப் கேட்டகான். இதுக்கு பேர் சசி பிங்க். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கார்டனே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுக்கு இதெல்லாம் பூத்து முடிஞ்ச உடனே நம்ம அந்த லீஃபெல்லாம் ஹேர் கட் பண்ணது போல் இந்த பல்புக்கு மேலேருந்து ஒரு ஒரு இன்ச்சிலேருந்து கட் பண்ணிடலாம். அப்படின்னா நமக்கு அட ரெயின் சீசனுக்கு நல்லா பூப்பாங்க. அப்போ ஒரு கைப்பிடி நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ் போட்டு விட்டுறலாம். அப்போ நிறைய பட்டு வரும்.
இது ஆர்டினரி வெரைட்டி எல்லோ தான் பாருங்கள். இதே நல்லா பூத்துருக்கு. நல்ல ஹெல்த்தியான பல்பு இருந்துச்சுன்னா நிறையவே பூக்கும்.
இது ஹைப்ரிட். இதுக்கு பேர் லெமன் எல்லோன்னு சொல்லுவாங்க. அது டார்க் கலரில் இருக்கும். இது லைட்டாக கொஞ்சம் ப்ளீச் ஆனது போல் இருக்கும். என்னோடய Rain Lily ஃப்ளவர் ஷோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.